இது வந்து கிளியர் ஆயிருச்சுன்ற தகவல் இப்பதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு சார். இப்போ வந்து இதுக்கு குடியரசுத் தலைவர் கமிஷனர் தகவல் இப்பதான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு.
இல்லைங்க, அனுப்புனதுக்கு அடுத்த நாள் தெரிஞ்சிச்சு. அனுப்புனதுக்கு பிறகு இது அனுப்பப்பட்டது என்பது சொல்லியிருக்கிறார்.
முதல்ல அசம்பிளியில் பாஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்து ரெண்டு ஒன்றரை வருஷம் சென்று தான் ரெண்டு பில்லு இப்போ ப்ரீவியஸ் கவர்மெண்ட் இருபதாவது வருஷத்தில் இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் நம்ம பாஸ் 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 பண்ணியிருக்கோம். அறுபத் அப்போ அவர் திருப்பி அனுப்புகிறாரு. நாம உடனே ஸ்பெஷலாக நம்முடைய சீஃப் மினிஸ்டர் தலைமையில் அசம்பிளியை கூட்டி அந்த பில்லை அனுப்புகிறோம். அது பவர் வந்து கவர்னருக்கு தான் உண்டு. அது பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. யூனிவர்சிட்டி பில்ஸு கான்ஸ்டியூஷனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கான்ஸ்டியூஷன் வந்துச்சு. அதுக்கு முந்தின பில் ஏதாவது இருந்தால் இப்போ அனுப்பலாம். இது வந்து அப்படி இல்லை. அதனால உங்களுடைய பவரை வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும் லேட் ஆகும். ஏன்னா அப்புறம் ஹோம் டிபார்ட்மெண்ட் போய் அங்கே போய் இங்கே போய் வர லேட் ஆகும். இதை அரசுக்கேன்னு கேட்டுரும். இவ்வளோதான் தவிர வேற என்ன மற்ற பில்லு எல்லாம் அவங்க அந்த அமைச்சர் சொன்னது மாதிரி அந்தந்த அமைச்சர்கள் வந்து சட்டத்துறையில் அவர் சர்வீஸ் கமிஷனு அதெல்லாம் அவங்க அந்தந்த அமைச்சர்கள் சொன்னாங்க. எல்லா விவரங்களும் கேட்டு எல்லா பில்லையும் நாங்கள் இந்த முதலமைச்சரும் அது சம்பந்தமாக எல்லாத்தையும் அவர் மனுவாக கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் பேசி அவங்க அப்ரூவல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதுக்கு மேலே கவர்னருடைய விருப்பம் எப்படிங்கிறது என்பதை
இல்ல சார், இதுல இதுல பெரும்பாலான பெரும்பாலான பில் எல்லாமே வந்து உயர்கல்வித்துறை சார்ந்த விஷயங்கள் தான்.
சார், இந்த சந்திப்பே வந்து
அதுல வந்து இந்த சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு திருப்தியோ இல்ல நம்பிக்கைக்குரியதா உங்களுக்கு இருக்கா?
இல்லை இல்லை அதாவது பத்து பில்லு தான் அதில் உயர்கல்வித்துறைக்கு. மற்றதுல வேளாண்மை துறை இருக்கு, சட்டத்துறை இருக்கு, சர்வீஸ் கமிஷன் இருக்கு சார், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பார்க்குற சர்வீஸ் கமிஷன் இருக்கு, எல்லாம் இருக்கு. என்ன நான் என்ன கேட்குறோம்னா உங்களுக்கு நீங்க இருக்க பவர்ல பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப வேண்டியது இல்லைன்னு தான் நம்முடைய வாதம். சட்டமன்றத்தை கூட்டி திருப்பி அனுப்பிச்சாச்சு. திருப்பி அனுப்புனா கான்ஸ்டியூஷன் படி நீங்க கையெழுத்து போடணும், உங்களுடைய அதிகாரத்தை நீங்களே பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது எங்களுடைய ரிக்வஸ்ட்.
சார், உச்சநீதிமன்றத்துல சார் இந்த சந்திப்பு
ஜனவரி மாதம் கவர்னர் அட்ரஸ் பத்தி பேசணுமா சார்?
அதெல்லாம்
ஜனவரி மாதம் கவர்னர்
உச்சநீதிமன்றத்துல
அதெல்லாம் அப்புறம்
அட்ரஸ் கவர்னர் அட்ரஸ்க்கு இன்வைட் பண்ணிருக்குமா சார்?
உச்ச நீதிமன்றத்துல இந்த சந்திப்பு ஒரு சுமூகமான சந்திப்பா இருக்கணும்ன்றத அறிவுறுத்தி இருந்தாங்க.
ஆமா.
இந்த சந்திப்பு ஒரு சுமூகமான சந்திப்பா இருந்ததா நீங்க எதிர்பார்க்கறது நடக்குமா?
நிச்சயமாக இது வந்து அதாவது மேத நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவர். ஆளுநர் அவர்களும் முதலமைச்சர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கக்கூடியவர். அது இரண்டுமே இன்றைக்கு இந்த சந்திப்பில் தெளிவாக தெரிந்தது. சந்திப்பு சுமூகமாக இருந்தது. விடை எப்படி வருகிறது என்பதை நீதிமன்றத்தில் தான் பார்க்க வேண்டும்.
மீண்டும் இந்த சந்திப்பு நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நல்லா நல்லா நடந்திருக்கு சந்திப்பு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அழைத்தால் வருவோம். நாம அதுதான்.
சென்னை கிண்டியில் ஆளுநருடன் முதலமைச்சர் சந்திப்பு நடத்தி வருகிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் லதா. வணக்கம் லதா, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்து ஆளுநர் ஆர் என் ரவியோடு பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தியுள்ளார். குறிப்பாக ஐந்து இருபது மணியளவில் வருகை தந்து உள்ள ஒரு நிலையில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது நிறைவு பெற்று இருக்கிறது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று இருக்கிறது. இந்த சந்திப்பின் போது வந்து பார்த்தோம் என்றால் அமைச்சர்கள் துரைமுருகன், தங்கம் தென்னரசு, அதே போல ராஜகண்ணப்பன், தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா உள்ளிட்ட பலரும் உடன் இருக்கிறார்கள்.
குறிப்பாக பார்த்தோம் என்றால் நிலுவையில் இருக்கக்கூடிய மசோதாக்கள் தொடர்பாக இரண்டு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக முடிவை எட்ட வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்த ஒரு நிலையில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையானது தற்பொழுது நிறைவு பெற்று இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் கிண்டியிலிருந்து முதலமைச்சர் புறப்பட இருக்கிறார். இந்த நிகழ்வின் போது அமைச்சர்கள் துரைமுருகன், அதே போல ராஜகண்ணப்பன், தங்கம் தென்னரசு, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சிவதாஸ் மீனா உள்ளிட்ட பலரும் வந்து உடன் இருக்கிறார்கள். மேலும் பார்த்தோம் என்றால் தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களானது நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த நிறைவேற்று ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக முதலமைச்சர் முதலமைச்சர் ஆளுநரோடு இந்த பேச்சுவார்த்தை வந்து நடத்தி இருக்கிறார். மேலும் ஜனவரியில் நடைபெறக்கூடிய அந்த சட்டப்பேரவை தொடர்பாகவும் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது நிறைவு பெற்று முதலமைச்சர் கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த ஆளுநர் மாளிகையிலிருந்து தற்பொழுது புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியும் வந்து செய்தியாளர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது தொடர்பாக அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவிக்க இருக்கிறார். இதற்கிடையே தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தை என்பது அரை மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த ஒரு நிலையில் தற்பொழுது இது வந்து நிறைவு பெற்று இருக்கிறது. நான் முன்பு சொன்னது போலவே நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த மசோதாக்கள் தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தையானது வந்து நடைபெற்று இருக்கிறது. மேலும் பார்த்தோம் என்றால் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக இந்த நிலுவையில் இருக்கக்கூடிய மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்துகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசானது ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிரான அந்த வழக்கை வந்து தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அந்த அமர்வு வந்து பார்த்தோம் என்றால் ஆளுநருக்கு கண்டனங்களை பதிவு செய்ததோடு மட்டும் அல்லாமல் இரண்டு தரப்பும், அதாவது கவர்னர் தரப்பும் அதே போல தமிழக அரசு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வை எட்ட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருந்த ஒரு நிலையில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று இருக்கிறது. ஏற்கனவே இந்த பேச்சுவார்த்தை, அதாவது அந்த வழக்கு விசாரணைக்கு பிறகு ஆளுநர் ஆர் என் ரவி தரப்பில் முதலமைச்சருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய ஒரு நிலையில் அப்பொழுது வந்து மழை வெள்ள பாதிப்புகள் தொடர்பாக முதலமைச்சர் பணியில் இருந்த ஒரு காரணத்தால் கவர்னரை வந்து சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இயலவில்லை என்றும் வந்து கூறப்படுகிறது. இதற்கிடையே இன்றைய தினம் தற்பொழுது நேரில் வருகை தந்து தற்பொழுது பேச்சுவார்த்தையானது நடந்து இருக்கிறது. தற்பொழுது சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களையும் வந்து சந்தித்து பேச்சுவார்த்தை தொடர்பான அந்த விளக்கங்களை வந்து அளித்து இருக்கிறார்.
சந்திப்பானது.